வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் நாளாம் நாளாம் திருநாளாம் நம்பிக்கும் நங்கைக்கும் மணநாளாம் இளைய கன்னிகை மேகங்கள் என்னும் இந்திரன் தேரில் வருவானாம் நாளாம் நாளாம் திருநாளாம். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் காதலிக்க நேரமில்லை. பாடல் வரிகள் கவிஞர் கண்ணதாசன், இயக்கம் ஸ்ரீதர். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. படத்தில் நடித்திருக்கும் நட்சத்திரங்கள் ரவிச்சந்திரன், முத்துராமன், ராஜஸ்ரீ, காஞ்சனா. பாடியவர்கள் பி பி ஸ்ரீனிவாஸ்,
P Susheela.
இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. பாடல் வரிகளுக்குள் செல்வதற்கு முன்னால் கதை சுருக்கத்தை முதலில் பார்க்கலாம். ரவிச்சந்திரன், காஞ்சனா இந்த படத்தின் மூலமாக அறிமுகமாகியிருக்கிறார்கள். முத்துராமன், பாலையா, நாகேஷ், ராஜஸ்ரீ, சச்சு என ஒரு நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்கும் திரைப்படம் காமெடி கலந்த காதல் கதையாக அமைந்தது. அதிலும் நாகேஷ் படம் எடுக்கிறேன் என்று அவர் அடிக்கும் லூட்டி, படத்தின் கதையை கூறுகிறேன் என்று அவர் தந்தை பாலையாவிடன் அவர் கதை சொல்லும் காட்சிகள் என்றும் மறக்க முடியாதவை. அதற்கு பாலையா கொடுக்கும் ரியாக்ஷன் அதைவிட அருமை. பாலையா ஒரு எஸ்டேட் ஓனர். அவருக்கு இரண்டு மகள்கள் சென்னையில் படித்துவிட்டு திரும்பி வருவார்கள். அங்கேயே காஞ்சனாவுக்கு முத்துராமுடன் காதல். எஸ்டேட்டுக்கு படிப்பு முடித்து திரும்பி வந்த பின் அங்கு எஸ்டேட் மேனேஜராக வரும் ரவிச்சந்திரனுடன் ராஜஸ்ரீ காதல் வயப்படுவார். காதலை அனுமதிக்க பாலையா மறுத்து விடுவார். ரவிச்சந்திரன் அவருடைய நண்பர் முத்துராமனை அணுகி ரவிச்சந்திரனின் பணக்கார தந்தையாக நடித்து திருமணத்திற்கு அனுமதி பெற முயற்சிப்பார்கள். இதை காமெடி கலந்த காதல் கதையாக கொடுத்திருப்பார்கள். இந்த படத்தில் வரும் பாடல்கள் அனைத்துமே இனிமை. பாடல், காமெடி, காதல் என கலக்கியது திரைப்படம். இதனால் பெரும் வெற்றியை பெற்றது.
இந்த படத்தின் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டவர் ரவிச்சந்திரனும் காஞ்சனாவும். இருவருக்கும் இது வெற்றி படமாக அமைந்து இதனால் இருவருக்கும் திரைப்படத்துறையில் வாய்ப்புகள் தொடர்ந்து வரத் தொடங்கின. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். நாளாம் நாளாம் திருநாளாம் நங்கைக்கும் நம்பிக்கும் மணநாளாம் இளைய கன்னிகை மேகங்கள் என்னும் இந்திரன் தேரில் வருவாளாம் மணமகள் இந்த ஊஞ்சலில் மணமகள் மன்னன் மார்பினில் அங்கு ஆடும் நாடகம் ஆயிரம் அது காதல் தேவனின் காவியம். அதில் ஒருவர் ராகமாம் ஒருவர் தாளமாம் இருவர் ஊடலும் பாடலாம். நாளாம் நாளாம் திருநாளாம் நங்கைக்கும் நம்பிக்கும் மணநாளாம். இளமையின் இந்த ரகசியம் இயற்கையில் வந்த அதிசயம் இதை வாழ்ந்து பார்ப்பவர் ஆயிரம் இதில் நாமும் இன்னொரு காவியம். இந்த இளமை போகலாம் முதுமை சேரலாம் இருவர் காதலும் மாறுமோ. நாளாம் நாளாம் திருநாளாம் நம்பிக்கும் நங்கைக்கும் மணநாளாம் இளைய காதலர் மேகங்கள் என்னும் இந்திரன் தேரில் வருவானாம். பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். சற்றும் விரசமில்லாமல் கண்ணதாசனால் எழுதப்பட்ட காதல் பாடல் வரிகள் மிக மிக அருமை. பாடலை பி சுசீலாவும் பி பி ஸ்ரீனிவாசன் இனிய குரலில் பாடியிருப்பார்கள். நாளாம் நாளாம் திருநாளாம் நங்கைக்கும் நம்பிக்கும் மணநாளாம். நங்கைக்கும் நாயகிக்கும் நம்பிக்கும் நாயகனுக்கும் திருமணம் கூடுகின்ற நல்ல திருநாளாம். இளைய கன்னிகை மேகங்கள் என்னும் இந்திரன் தேரில் வருவாளாம். இளைய கன்னி பெண்ணை மணமகள் மேகங்கள் மேலேறி, அவை இந்திரனின் தேர்களாம், அந்த தேரின் மேலேறி ஊர்வலம் வருவாளாம். மணமகள் இந்த ஊஞ்சலில் மணமகள் மன்னன் மார்பினில் மணமகன் மங்கையின் மனமெனும் ஊஞ்சலில் மணமகள் நாயகனுடைய மார்பினில் அங்கு ஆடும் நாடகம் ஆயிரம் அது காதல் தேவனின் காவியம். இங்கு ஆடுகின்ற காதல் களியாட்டங்கள் ஆயிரம் அது காதல் தேவன் மன்மதன் நடத்தும் காதல் காவியம். அதில் ஒருவர் ராகமாம் ஒருவர் தாளமாம் இருவர் ஊடலும் பாடலாம். அந்த காதல் நாடகத்தில் ஒருவர் ராகமாகவும் ஒருவர் தாளமாகவும் இணைந்து ஒன்றாகி ஒருவர் மேல் ஒருவர் கொள்ளும் ஊடலே பாடலாம். இளமையின் இந்த ரகசியம் இயற்கையில் வந்த அதிசயம் இதை வாழ்ந்து பார்ப்பவர் ஆயிரம் இதில் நாமும் இன்னொரு காவியம். இளமையின் இந்த இனிய ரகசியம் இயற்கையால் நமக்கு வழங்கிய அதிசயம் இதை அனுபவித்து வாழ்ந்து பார்த்து மகிழ்ந்தவர் ஆயிரம். இந்த காதலில் நாமும் இன்னொரு காவியம்.
இந்த இளமை போகலாம் முதுமை சேரலாம் இருவர் காதலும் மாறுமோ. நம்மிடையே இருக்கின்ற இந்த இளமை போய்விடலாம், முதுமை நம்மை வந்து சேரலாம், ஆனால் நம்மிடையே இருக்கும் இந்த காதல் மட்டும் போகாது. நம்மிடையே இருக்கும் இந்த இளமை போய்விடலாம், முதுமை நம்மை ஆட்கொள்ளலாம், ஆனாலும் நம்முடைய உண்மையான இந்த காதல் மாறாது. நாளாம் நாளாம் திருநாளாம் நம்பிக்கும் நங்கைக்கும் மணநாளாம். பாடல் வரிகள் அருமை, பாடலின் இசையும் அருமை. நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.